வான்மலரின் இனிய நல்வாழ்த்துகள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: இந்த வார்த்தையை கேட்டபொழுது துக்கத்தோடு போய்விட்டான். மத்தேயு 19:22.
நம்புங்கள், நல்வாழ்வு தருவார். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் தேவை. ஆனால் தற்போது பணத்திற்காக வாழ்க்கை என்ற நிலை வந்துவிட்டது. மனிதர்கள் பணத்திற்காக தினம்தோறும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பணத்திற்காக சண்டைகள், கொலைகள் நடக்கிறது. குறுக்கு வழியில் பெரும் பணம் சேர்க்க ஊழல்கள் பெருகிவிட்டது. எதை இழந்தாலும் பணத்தை இழக்க யாரும் தயாராக இல்லை. இந்த நாளுக்குரிய தியான பகுதியும் பணத்தை அடிப்படையாக கொண்டது. ஒருவர் இயேசுவை தேடி வந்தார். நான் விண்ணுலகம் போக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசுவோ 10 கட்டளைகள் படி வாழ வேண்டும் என்றார். அவரோ நான் சிறு வயது முதல் பின்பற்றி வருகிறேன் என்று பதில் உரைத்தார். இயேசுவோ, ஆனாலும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு என்றார். நீ போய் உனக்கு உரியவைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு என்றார். அவரோ இந்த வார்த்தையை கேட்டு துக்கமடைந்தார். இயேசுவை விட்டு போய்விட்டார். அவர் பெரும் செல்வந்தராய் இருந்தார். அவரால் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியவில்லை. கடவுளை விட, அவரது வார்த்தையை விட செல்வமே முக்கியம் என்று முடிவெடுத்தார். இன்றைக்கு அநேகர் அப்படியே இருக்கின்றனர். பணம் பணம் என்று ஓடி கடவுளை மறந்து விடுகின்றனர். இதற்கு பொதுவான காரணம் ஒன்று உண்டு. பணத்தை நம்புகிற அளவுக்கு கடவுளை நம்புவதில்லை. பணம் இல்லை என்றாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை இல்லை. இயேசு கூறுகிறார், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்ப்பதும் இல்லை. ஆனாலும் கடவுள் அவைகளின் தேவைகளை தினம்தோறும் சந்திக்கிறார். நீங்கள் அவைகளை காட்டிலும் சிறப்பானவர்கள் என்று கூறுகிறார். இதை கடைபிடிக்கிற துணிச்சல் நமக்கு தேவை. நம் வீட்டில் குறைவுகள் இருக்கலாம், தேவைகள் அதிகமாக இருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், வியாபாரத்தில் நட்டமாகி இருக்கலாம். இந்த தருணத்தில் நாம் கிறிஸ்துவை நம்ப வேண்டும். இயேசுவை நம்புவதற்கான சிறந்த தருணம் இதுவே. உறுதியாக நம்பினால் நல்வாழ்வை பெறுவோம்.
ஜெபிப்போம். வல்லமையுள்ள நல்ல கடவுளே, உம்மை மாத்திரம் நம்பி வாழ எங்களுக்கு அருள் தாரும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: என்னவென்று ஓடி கடவுளை மறந்து விடுகின்றனர்? என்னவென்று ஓடி கடவுளை மறந்து விடுகின்றனர்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.